வணக்கம். Jaanu's Kitchenல இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்குல ஒரு ஸ்வீட் செய்யலாம். நான் அதுக்காக சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இது நல்லா வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. அதை தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் இதிலேருந்து ரெண்டு கிழங்கு மட்டும் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கிழங்கையும் இந்த மாதிரி ஸ்பூனால் நல்லா தூள் பண்ணி மசிச்சு விட்டுக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அந்த நெய் உருகுனதும் அதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்து அதை ஒரு தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். அந்த நெய்யிலே அந்த ரவையை நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்த பிறகு நம்ம மசிச்சு வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சக்கரவள்ளி கிழங்கும் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதில் நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வெல்லம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும் போல் இருந்தது. அதனால் இந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை எடுத்து அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே ஏலக்காவும் கொஞ்சம் பொடி பண்ணி போட்டிருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே கொடுத்தா பிள்ளைங்களுக்கு சாப்பிட பிடிக்கலன்னா இந்த மாதிரி ஒரு அல்வா மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாயங்கால நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு ஒரு கிண்ணத்தில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் இது. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.